கே.சி. வேணுகோபால் ரகசியமாக விஜயை சந்தித்தார். சபரீசன் அவர்களே நேரடியாக சுதீஷையும் பிரேமலதாவையும் சந்தித்ததாக நாம் கேள்விப்படுகிறோம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
திமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது தேமுதிக. பிரேமலதாவின் இந்த திடீர் முடிவுக்கு என்ன காரணம்?
வணக்கம் நண்பர்களே. நீங்க அந்த என்டையர் பிரேமலதா எபிசோட கூர்ந்து கவனிச்சு பாருங்க. திடீர்னு பிரேமலதா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, சுதீஷோட போறாங்க, ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறார், திமுக கூட்டணியில் தேமுதிகவை இணைக்கிறார். இப்போ இது சம்பந்தமா அதிமுக தலைமை கூட ரொம்ப அதிர்ச்சி அடையல, பெரிய அளவுல ரியாக்ஷன்ஸ் காட்டல. ஆனால் அதிர்ச்சி அடைந்து அதிகமா ரியாக்ட் பண்ணது பிஜேபி தான். என்ன காரணம்? இந்த பிரேமலதாவுடைய திடீர் முடிவு குறித்து பிஜேபி ஏன் இந்த அளவுக்கு அதிர்ச்சி அடைந்தது? ஒரு கடுமையா ரியாக்ட் பண்ணதுக்கு என்ன காரணம்? ஆக்சுவலா நாம் கேள்விப்பட்டது என்னன்னா, இவங்க நேற்றைக்கு டிஎம்கே கூட்டணியில் இணையறதுக்கு 2 நாட்களுக்கு முன்பாக என்டிஏவுக்குள் இணைகிறேன் என்று பிரேமலதா பிஜேபி தலைமையிடம் வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆக்சுவலா அகில இந்திய அளவுல நம்பர் 2க்கே அவர் வாக்குறுதி கொடுத்திருந்ததாக நாம் கேள்விப்படுகிறோம். அதாவது அமித்ஷாவிடமே அவர் உத்தரவாதம் தந்திருந்ததாக நாம் கேள்விப்படுகிறோம். அதன் அடிப்படையில பிரைம் மினிஸ்டர் மோடி மார்ச் மாதம் தமிழகம் வருகிற போது அந்த மேடையில பிரேமலதாவும் அமர்வதற்கு இருந்தார். சோ அந்த மேடையில தேமுதிக இருக்கும். சோ என்டிஏவுக்குள்ள தேமுதிகவும் உள்ளே வந்து விட்டது அப்படின்னு உறுதி செய்யப்பட்ட நிலையில திடீர்னு ஒரு 2 நாளைக்குள்ள தலைகீழ் மாற்றம், முந்தா நாள் நைட்டு திடீர்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் திமுக கூட்டணியில் இணைகிறார் பிரேமலதா. இந்த ஒரு 48 ஹவர்ஸ்க்குள்ள என்ன நடந்தது? ஆக்சுவலா நாம என்ன கேள்விப்பட்டோம்னா, பிரேமலதாவுடன் கனிமொழி பேசியிருக்கிறார். கனிமொழி பேசினதுக்கு பிறகு கனிமொழி கொடுத்திருக்கிற இன்புட்ஸ் இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு சபரீசன் அவர்களே நேரடியாக சுதீஷையும் பிரேமலதாவையும் சந்தித்ததாக நாம் கேள்விப்படுகிறோம். அப்போ பிரேமலதாவுடைய அடிப்படை கோரிக்கைகளாக இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யசபா சீட், அப்புறம் அவர் சில தொகுதிகள், இத்தனை தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு, அதுக்கப்புறம் தேமுதிக போட்டியிடக்கூடிய அத்தனை தொகுதிகளிலும் தேர்தல் செலவை திமுகவே ஏற்றுக்கொள்வது, அப்புறம் இது தவிர பிரேமலதா அவர்கள் அவர்களுடைய கல்லூரி சார்ந்து ஒரு நிதி நெருக்கடியில் சிக்கி இருந்ததாக கேள்விப்படுகிறோம். அந்த நிதி நெருக்கடிக்கு நிவாரணம், இது எல்லாத்துக்குமான பிரேமலதா எதிர்பார்க்கக்கூடிய உத்தரவாதம் திமுக தரப்பில் வழங்கப்பட்டதாகவும், அதைத் தொடர்ந்து அன்றைக்கு இரவே திமுக கூட்டணியில் சேருவதுன்னு அதிரடியாக பிரேமலதா முடிவெடுத்ததாகவும், அதைத் தொடர்ந்து அதுக்கு அடுத்த நாள், அதாவது நேற்று அவர் திமுக கூட்டணியில் இணைந்தார் என்றும் கேள்விப்படுகிறோம். சோ மொத்தத்துல பிரேமலதா அவர்கள் என்டிஏவுக்கு, என்டிஏ உடைய மிக உயர்ந்த தலைவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார், முதுகில் குத்தி இருக்கிறார். ஆனால் இந்த மாதிரி அன்னத்திக்கலாவும் முதுகுல குத்துறது அப்படிங்கிறது தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். இது இன்றைக்கு நேற்றைக்கு புதிதல்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, 2019 தேர்தலின் போது என்டிஏவில் இணைந்திருந்தது தேமுதிக. அப்படி இணைவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதற்காக அந்த குறிப்பிட்ட நட்சத்திர விடுதிக்கு பிரேமலதாவும் சுதீஷும் வந்திருந்தனர். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட போறாங்க. பட் அந்த டயத்துல, அந்த கையெழுத்து போடுற நேரத்துல கூட இன்னொரு பக்கம் டிஎம்கேயுடன் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தது. தேமுதிகவின் இரண்டாம் நிலை தலைவர்கள் துரைமுருகனை சந்திக்க அவர் வீட்டுக்கே போனாங்க. அப்பதான் துரைமுருகன் கேட்கிறார், ஏங்க உங்களுடைய டாப் லீடர்ஸ் பிரேமலதா சுதீஷும் அதிமுகவோட கூட்டணி அங்க கையெழுத்து போடுறதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, டிவியில ஃபுல்லா காட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன இங்க என்னோட பேச்சுவார்த்தைன்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் உடனே மீடியாவுக்கெல்லாம் தகவல் கொடுத்து மீடியாக்கள் அத்தனை பேரும் துரைமுருகன் வீட்டுக்கு வர, இவங்க அத்தனை பேரும் அந்த தேமுதிகவுடைய இரண்டாம் நிலை தலைவர்கள் தெரிச்சு தலை தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு ஓடினாங்க. இதை மீடியா லைவாவே டெலிகாஸ்ட் பண்ணியது. அப்போதே தேமுதிகவின் தரம் என்ன, பிரேமலதா அவர்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய எத்திக்ஸ் என்ன, இது அத்தனையும் அம்பலமாகியது. அதுக்கப்புறம் அடுத்தாப்புல இன்னொரு சந்தர்ப்பம், 2024 மிக உயர்ந்த பத்ம விருதை போஸ்ட்மஸ் அவார்டாக விஜயகாந்துக்கு வழங்குகிறது மோடியின் அரசு. இவ்வளவு தூரம் செஞ்சிருக்காங்கல்ல, அப்பனா அதுக்கு நன்றி காட்டக்கூடிய விதத்துல 2024 பிஜேபியின் பக்கம் நின்று இருக்க வேண்டும் பிரேமலதா. ஆனால் அந்த பத்ம விருதை பெற்றுக்கொண்ட பிரேமலதா அதிமுகவின் பக்கம் போய் நின்றார், பிஜேபிக்கு அனுசரணையா வரல. அப்பவும் ஒரு நம்பிக்கை துரோகம் செய்தார். இப்போ என்டிஏவுக்குள்ள நான் கட்டாயம் வருவேன் அப்படின்னு பிராமிஸ் பண்ணிட்டு அடுத்த 2 நாட்களில் முற்றிலும் மாறுபட்ட இன்னொரு முடிவை, முற்றிலும் எதிரான ஒரு அரசியல் முடிவை அவர் எடுத்திருக்கிறார். சோ தொடர்ந்து ஒரு அறமற்ற அரசியலை பிரேமலதா முன்னெடுத்து வருகிறார்.
தொடர்ந்து நம்பிக்கை துரோகம் செய்து வருகிறார். இதுல என்னன்னா, இல்ல நம்பிக்கை துரோகம் செய்து வருகிற பிரேமலதா மீது இத்தனை நம்பிக்கையை பிஜேபி வைத்ததுதான் தவறு. பிஜேபி இந்த அளவுக்கு பிரேமலதாவை நம்பி இருக்கக்கூடாது, அது அவர்கள் செய்த தவறு. பத்ம விருது வாங்கின கையோட பிஜேபி கூட்டணியில சேரமாட்டேன்னு பிரேமலதா முடிவெடுத்தப்பவே பிரேமலதாவின் அரசியல் என்ன என்பதை பிஜேபி தலைவர்கள் புரிந்து கொண்டிருந்திருக்க வேண்டும். அவங்க கோட்டை விட்டாங்க. பட் இந்த விஷயத்துல நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரே ஒரு விஷயத்துக்காக பாராட்டுவேன். அவங்க ஆரம்பத்துல இருந்தே ஒரு ராஜ்யசபா சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த அழுத்தத்துக்கு அடிபணிந்து தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்னு பாருங்க. ராஜ்யசபா சீட்டை அதிமுக வாங்கிட்டு திமுக கூட்டணியில அவங்க போய் சேர்ந்திருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ரொம்ப விவரமாக நடந்து கொண்டு விட்டார் இந்த விஷயத்துல. கடைசி வரைக்கும் பிரேமலதாவுடைய அழுத்தத்துக்கு அவர் அடிபணியல. அதனால இப்போ ராஜ்யசபா சீட்டு மிச்சமாகி விட்டது. இல்லைன்னா திட்டவட்டமா இங்க ராஜ்யசபா சீட்டை வாங்கிக்கிட்டு டிஎம்கே கேம்ப்ல அடைக்கலமாயிருப்பாங்க. சோ ராஜ்யசபா சீட்டை யாரு கொடுத்தாங்களோ அவங்கள ரொம்ப சிம்பிளா முட்டாளாக்கி இருப்பாங்க. எப்படி பத்ம விருதை வாங்கிக்கிட்டு பிஜேபிக்கு எதிரான கேம்ப்ல 2024 பிரேமலதா இருந்தாங்களோ அது போல ஒரு காரியத்தை இப்ப செஞ்சிருப்பாங்க. இதுல கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உஷாராக இருந்திருக்கிறார். அது பாராட்டுதலுக்குரியது.
தேமுதிகவை உள்ளே இழுக்கும் இந்த முடிவு காங்கிரசுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையா? காங்கிரஸ் என்ன முடிவெடுக்கும்?
இது நிச்சயமா எச்சரிக்கை தான். ஏன்னா பிரேமலதா உள்ள வந்திருக்காங்க, இப்போ அவங்களுக்கு வேற நாங்க சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப நீங்க கேட்ட அளவுக்குலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு காங்கிரஸுக்கு தகவல் சொல்ல முடியும். அதோடு மட்டுமில்ல, ஏற்கனவே இந்த 5000 ரூபாய் ஸ்கீம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அது ஒரு வெற்றிகரமான ஸ்கீம்னு டிஎம்கே நம்புகிறது. அதனால தங்களுக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும் என்றும் டிஎம்கே நம்புகிறது. இப்ப நாங்க கள ஆய்வுல நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து இந்த 5000க்கான இம்பாக்ட் பெருசா தெரியல. பட் டிஎம்கேக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஸோ ஒரு 5000 ஸ்கீமு, அப்புறம் பிரேமலதாவுடைய வருகை, இதெல்லாம் இருக்கிறதுனால காங்கிரஸே தேவையில்லை. அப்படியே காங்கிரஸ் வரணும்னு நினைச்சாலும் நாங்க கிள்ளித்தான் கொடுப்போம், அள்ளி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு டிஎம்கே சொல்லலாம். அப்படி சொல்லுவதற்கான சமிக்கையாகத்தான் இந்த பிரேமலதாவின் வருகையை பார்க்க வேண்டும். இல்ல இன்னொன்னு இருக்கு, என்னன்னா கே.சி. வேணுகோபால் அவர்கள் ஸ்டாலினை சந்திக்க முயன்றதாகவும் ஸ்டாலின் அவரை சந்திக்க மறுத்து விட்டதாகவும் ஒரு தகவல் உலா வருகிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு இடையில ஒரு முக்கியமான தகவல், அது ஒரு சில ஜேர்னலிஸ்ட் சோர்ஸ்ல இருந்து தெரிய வந்திருக்கிற விஷயம். ஆனா இது உறுதி செய்யப்படாத விஷயம், அதையும் நான் முதல்ல சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, கே.சி. வேணுகோபால் சென்னையில் இருந்தபோது அவருடைய கார்லேயே ரூபி மனோகரன், செல்வ பெருந்தகை ஆகியோரெல்லாம் பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதாவது அண்ணா நகர்னு நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு தகவல் சொன்னவங்க அப்படித்தான் சொன்னாங்க. அண்ணா நகர்ல கே.சி. வேணுகோபால் தன்னுடைய காரில் உடன் வந்த செல்வ பெருந்தகை, ரூபி மனோகரன் இவர் அத்தனை பேரையும் இறக்கி விட்டு அந்த கார்ல அவர் மட்டும் இருக்க, திடீர்னு கார் ஏதோ ஒரு டைரக்ஷன்ல போயிருக்கு. அவர் அந்த கார்ல எங்க போறாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் யாருடனும் தொடர்பு கொள்ளவில்லை. அதற்கு அடுத்த நாள் காலை அவர் நுங்கம்பாக்கம் ஹை ரோட்ல இருக்கக்கூடிய தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் இருந்து வெளியே வந்திருக்கிறார். சோ தான் கூட இருந்த அத்தனை காங்கிரஸ் கட்சி இந்த லோக்கல் லீடர்ஸ் அத்தனை பேரை தவிர்த்துட்டு கே.சி. வேணுகோபால் மட்டும் தனியாக போயிருக்கிறார். நெக்ஸ்ட் டே மார்னிங் அவர் தாஜ் கோரமண்டல் ஹோட்டல்ல இருந்து வெளிப்பட்டு இருக்கிறார். அப்படின்னா இவர் வேற யாரையாவது ரகசியமாக சந்தித்தாரா, பேசினாரா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. இதுல பத்திரிகையாளர்கள் தங்களுக்குள் பேசிக்கிறப்போ சொல்லக்கூடிய ஒரு யூக செய்தி என்ன அப்படின்னா, கே.சி. வேணுகோபால் ரகசியமாக விஜயை சந்தித்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகவல், அதாவது அவர் சந்திக்க போகிறாருங்கிற தகவலோ இல்லாட்டி சந்தித்தார் அப்படிங்கிற தகவலோ உளவுத்துறை மூலம் ஸ்டாலினுக்கு தெரிந்த காரணத்தினால்தான் கே.சி. வேணுகோபாலை ஸ்டாலின் சந்திக்கவில்லை என்று கூறப்படுகிறது. சோ இதையெல்லாம் வச்சு பார்த்தா ஒருவேளை காங்கிரஸ் இரிட்டேட் ஆகி விஜய் பக்கம் போவதற்கும் வாய்ப்பு பிரகாசமாகி வருகிறது. ஏன்னா காங்கிரஸை பற்றின ரெண்டு விதமான கருத்து இருக்கு. என்னன்னா, ரொம்ப ஆரம்பத்துல உரைச்சு பேசுவாங்க, அதுக்கப்புறம் வேற வழி இல்லைன்னா கொடுத்ததை வாங்கிட்டு காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சு டிஎம்கே கதின்ட்டு போயிடுவாங்க. வேணா பாருங்க சார், 25 ஏன்னா 15 கொடுத்தா கூட ஐயா தயவு செய்து கொஞ்சம் கூட்டி கொடுங்கயான்னு கெஞ்சி கூத்தாடி ஒரு 18 தொகுதியை கூட வாங்கிட்டு அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போவாங்க. ஒரு காலத்துல 63 கொடுத்த டிஎம்கே போன தடவை வெறும் 25 கொடுத்தது, அதை பெற்றுக் கொள்ளவில்லையா? 63ல இருந்து 25 வரைக்கும் இறங்கி வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் 25 20ன்னு ஆக்கிற வேண்டாம்னா சொல்ல போறாங்க. அந்த மட்டுக்கு 4 சீட்டு ஜெயிச்சா போதும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி காங்கிரஸ். அவர்களுக்கு பெரிய அளவுல ரோஷம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதனால கடைசியா டிஎம்கே என்ன கொடுக்கிறதோ அதை வாங்கி கொண்டு போய் விடுவார்கள் அப்படிங்கறத பொதுவான டாக்ஸ். இப்படியெல்லாம் கொடுத்ததை வாங்கி கொண்டு போவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜய்னு ஒருத்தர் அரசியலுக்கு வராமல் இருந்திருந்தால் நாம் முழுமையாக நம்பலாம். ஏன்னா அதை தவிர்த்து காங்கிரஸுக்கு வேற வழியே இல்லை. ஆனால் விஜய்ங்கிற ஒரு நியூ அவென்யூ ஒன்று அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்படிங்கிறப்ப ஏன் ரொம்ப கீழே இறங்கணும்? அதுக்குள்ள விஜயோட போய் ஒரு பரீட்சார்த்தமா பார்க்கலாமே, ஒரு ஆசிட் டெஸ்ட், ஒரு டெஸ்ட் ரன் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ட்ரை பண்ணல ஒன்றும் குறைய போறது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு தேர்தல் அப்படிங்கிறது காங்கிரஸை பொறுத்தளவுல பெரிய முக்கியமான தேர்தல் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல் அப்படிங்கிறது எம்பி எலெக்ஷன். மாநில ரீதியாக முக்கியமான தேர்தல்னா கேரளத்துல இருக்கக்கூடிய கேரள சட்டப்பேரவை தேர்தல், அது ரொம்ப முக்கியம். பாண்டிச்சேரியில் நடக்க இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல் அது முக்கியம். அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு தேர்தலை விஜயை வச்சுட்டு அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே. இப்ப விஜயோட கூட்டணி வச்சால் புதுச்சேரியில அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாகும். கேரளத்துல இப்பவே காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய நிலையில இருக்கு. விஜயோட கைகோர்த்தால் விஜய பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய சாதாரண வெற்றியை ஒரு ஸ்வீப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். அதே நேரத்துல திமுகவுடன் அலையன்ஸ் வைக்கிறது மூலமா தமிழ்நாட்டுல சில தொகுதிகள் தான் கிடைக்கும். சோ இப்ப பாத்தீங்கன்னா டிஎம்கேயோட காங்கிரஸ் அலையன்ஸ் வைத்தால் தமிழகத்தில் சில தொகுதிகள் காங்கிரசுக்கு கிடைக்கும். அதே நேரம் விஜயோட காங்கிரஸ் அலையன்ஸ் வைத்தால் இரண்டு மாநிலங்கள் காங்கிரசுக்கு கிடைக்கும். சில தொகுதிகள் வேண்டுமா, சில மாநிலங்கள் வேண்டுமா? இந்த ரெண்டு சாய்ஸ் காங்கிரசிடம் இருக்கிறது. இப்ப ராகுல் எதை பிக் பண்ணுவார் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனா இல்ல ஒன்னே ஒண்ணு, கே.சி. வேணுகோபால் விஜயை தனியாக சந்தித்து உரையாடி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் உண்மையாக இருந்தால் காங்கிரஸ் விஜயுடன் போகும், அதற்கு ஒரு வழி ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். எப்படி திடீர்னு ஆல் ஆஃப் சடன் பிரேமலதாவை டிஎம்கேக்குள்ள கொண்டு வந்தாங்களோ அதே போல ஒரு திடீர்னு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கக்கூடிய விதத்துல காங்கிரஸ் டிஎம்கேல இருந்து வெளியில வரக்கூடிய அறிவிப்பை வெளியிடக்கூடும். ஏன்னா காங்கிரஸ் திமுக தலைமை ரொம்ப ஹியூமிலியேட் பண்ணி விட்டதாக ராகுல் காந்தி கருதுகிறார். அப்படித்தான் டெல்லியில நம்ம கேள்விப்படுறோம். அதுவும் கே.சி. வேணுகோபால்லாம் சந்திக்க முடியாது அப்படின்னு சொன்ன விஷயம் இதெல்லாம் அவங்கள ரொம்ப இரிட்டேட் பண்ணியிருக்கு. அதே போல கனிமொழி வந்து ராகுல் காந்திட்டேயே ஒரு டிமாண்ட் ஒண்ணு வச்சதாகவும் நம்ம கேள்விப்படுறோம். என்னன்னா, இந்த அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, இந்த விஷயங்களை நாங்கள் வலியுறுத்த மாட்டோம் அப்படின்னு நீங்க ரிட்டர்னா எழுதி தரணும்லாம் கேட்டிருக்காங்க இங்க ராகுல் காந்திட்ட. இந்த மாதிரி இது உண்மையாக இருந்தால் இது ஆக்சுவலா ரொம்ப ஒரு ஹை ஹேண்டடா கேட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் கேட்பாங்களா என்ன?
ஆனா இப்படி கேட்டிருந்தால் இது நிச்சயமா காங்கிரஸ் தலைமையை இரிட்டேட் பண்ணியிருக்கும். சோ இன்னைக்கு தேதியில பிரேமலதாவை சேர்த்துட்டோம். அதன் மூலமா ஒரு பெர்செப்ஷன் கேம்ல கடந்த சில நாட்களாக இல்லாட்டி கடந்த சில மாதங்களாக ஏற்பட்டிருந்த பின்னடைவை சரி செய்து விட்டோம் அப்படின்னு திமுக நினைக்கக்கூடிய சூழ்நிலையில திரும்ப பெர்செப்ஷன் கேம்ல டிஎம்கேயை வீழ்த்தக்கூடிய வேலையை டிஎம்கே உடனேயே இருக்கக்கூடிய காங்கிரஸ் திடீரென்று மேற்கொள்ளும். திடீர்னு அவங்க நாங்க வெளியில போறோம்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. சோ அதனால இந்த எலெக்ஷனை நாம சந்திக்கிற வரைக்கும் திடீர் திடீர் திருப்பங்கள் நிறைய இருக்கும் போல தெரிகிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.